இருக்காங்க. கேரகம் முடிச்சவனுங்க. என்ன வீடியோ தான் அரவிந்துக்கு? என்ன வீடியோன்னு எனக்கு தெரியாதுப்பா. இன்னும் கொஞ்சம் போனால் ஜிபி முத்து பேசுவார் இல்லையா, அதில் போவான் இதில் போவான், நான் அப்படி தான் பேசணும்னு நினைக்கிறேன்.
அம்சவல்லி அந்த ஐடிக்கு வாமா. சரி இதுலயே இருமா.
சதீஷ் சுமி ஐடிக்கு வாங்க. அம்சவல்லி மாமா இதோ இருங்க.
இன்னும் என்னாச்சு?
அவர் மாமா கேட்குறாரு உதயகாந்த், மாமாவை காட்டுங்க.
நான் சோகமா இருக்கேன், அதனால இப்ப போயிட்டு அப்புறமா வரேன்.
எங்கக்கா எந்த ஐடிக்கா? சதீஷ் சுமின்னு இருக்கும் அம்சவல்லி வாங்க.
சோகமா போறேன்.
எங்கடா நைஸா கழல்றா டேய் போறான் பார்த்தீங்களா, நைஸா போயிடுவான். எங்கடா போற? நைஸா கிளம்பிட்டான். அது இவங்க கிளம்பிடுவாங்க உடனே. அவங்க டேடி போனா இவங்க பின்னாடியே போயிடுவாங்க. அதேதான் அதேதான். ஆமா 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 ஆமா. நம்ம ஸ்பெஷலுங்க யூடியூப்ல. ஸோ நம்ம வந்து யூடியூப் 2 ஐடியில் காட்டும். என்னது ஒன்லி யூஸ்ஃபுல் வீடியோ போடுறேன் அக்கா. நீ டாடி ஏண்டி ஐடி மாட்டல?
தோட்டத்தை போடுவோம்.
ஏம்மா எம்மா டாடி போடுவோம். ஆமாம் அம்சவல்லி, ஆமாம். நான் இந்த லைவை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்னடா 2 பேர் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு. அப்படியா ஷாக் ஆனீங்க கார்த்தி? அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன். அப்படியா? அவ்வளோ ஷாக் ஆகக்கூடாது. தட்சிணமூர்த்தி ஹலோ welcome. அதுவே இப்போதான் தெரியும் அம்சாக்கு.
நான் எதுவும் பேசலையே. டிஎன் நான் ஸ்க்ரோல் பண்ணால் இந்த லைவ் தான் வந்துச்சு. ஓகே. சாம்பார் தான்ப்பா ஸ்பெஷல் உதயகாந்த். சேட்டர்டே ஆனால் சாம்பார். இனிய இரவு வணக்கம் நிலா டிவி. ஹாய். இங்கே என்ன போயிருக்கு? நல்லா ஃபன்னாக பேசுங்க, எல்லாரும் பேசுவோம். சாரி அம்சவல்லி. அடியே வள்ளி, அவன் சும்மா தான் இருக்கான், ஏன் அவனை சும்மா கூப்பிட்டுட்டே இருக்க? ஆ? அட போம்மா, நானே ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். அடேங்கப்பா கார்த்தி, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டீங்க. சாம்பாருங்க. அரவிந்தன் ஹாய்.
யாரும்மா இந்த TN 47?
மாமா ஏன் பாவம், எங்கள் ரெண்டு பேருக்கும் சாம்பார் பிடிக்கும். ஸோ எங்களுக்கு அது பிடிச்சது தான். Hi Daya TV. Hello சரி, ஜெயா டிவி கேள்விப்பட்ட, தயா டிவி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே.
லாயர் ஒரு கேஸ் இருக்குது, இந்த TN 47 மேலே போடணும். போட தூக்கு தண்டனை கொடுக்கணும். எப்படி? அடேங்கப்பா. ஹாய் சதீஷ்குமார். ஹலோ. நாங்கள் துபாயில் இருக்கோம்.